Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
Rajaraja சோழனின் 1040வது சதய விழாவையொட்டி தஞ்சை பெரிய கோயிலில் உள்ள பெருவுடையாருக்கு பேராபிஷேகம் நடத்தப்பட்டது. இது தொடர்பான கூடுதல் தகவல்களை செய்தியாளர் தீபன் வழங்க கேட்கலாம். தீபன், கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம் நிவேதா. அதாவது மாமன்னன் ராஜராஜ சோழனின் 1040வது சதய விழாவை அரசு விழாவாக நேற்று மற்றும் இன்று ஆகிய 2 நாட்களில் அரசு சார்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இன்று இரண்டாம் நாளாக வெகு விமர்சையாக அந்த விழாவானது கொண்டாடப்பட்டு வருகிறது. மாமன்னன் ராஜராஜ சோழன் பிறந்த நாள் மற்றும் அரியணையில் ஏறிய ஐப்பசி சதய நட்சத்திரம் ஆண்டுதோறும் சதய விழாவாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அந்த வகையில் இந்த ஆண்டிற்கான 1040வது சதய விழா அரசு விழாவாக நேற்று தொடங்கி இன்று இரண்டாவது நாளாக வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. நேற்றைய தினம் பொறுத்தவரை ராஜராஜ சோழன் அவர்களின் வாழ்க்கை வரலாறு, அவருடைய சாதனைகள், அவர் போரிட்ட விதம் உள்ளிட்ட பல்வேறு விதமான கருத்துக்களை பரிமாறிக்கொள்வதற்காக கவியரங்கம், கருத்தரங்கம், பட்டிமன்றம், மயிலாட்டம், ஒயிலாட்டம் உள்ளிட்ட பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் வந்து நடத்தப்பட்டது. அதுவும் குறிப்பாக இந்த 1040வது சதய விழாவை முன்னிட்டு 1040 கலைஞர்கள் நாட்டிய அஞ்சலி உள்ளிட்ட பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு வெகு சிறப்பாக நேற்று தினம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து இன்று இரண்டாம் நாளான அந்த அவருக்கு பெரியஉடையார் கோவிலில் பணியாற்றக்கூடிய அந்த ஓதுவருக்கு புத்தாடைகள் வழங்கும் நிகழ்வு நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து தற்போது அந்த பெரிய கோவிலில் இருந்து யானை மீது திருமுறை எடுத்து வரப்பட்டு அதனைத் தொடர்ந்து அரசு சார்பாக இருக்கக்கூடிய அனைத்து மரியாதைகளும் செலுத்தப்பட்டு வருகிறது. குறிப்பாக அந்த திருமுறை வீதி உலா நடைபெற்ற பிறகு அந்த பெருவுடையார் மஞ்சள், சந்தனம், பால், தயிர் உள்ளிட்ட 48 வகையான திரவியங்களால் பேரபிஷேகம் நடைபெற்று வருகிறது. அந்த காட்சி நம்ம பார்க்க முடியும். இந்த பேரபிஷேகம் தர்மபுரம் 27வது ஆதின சீல ஸ்ரீ மாசிலாமணி தேசிக ஞான சம்பந்த பரமாச்சாரியா சுவாமிகள் தலைமையில் இந்த பேரபிஷேகம் நடைபெற்று வருகிறது. இதைத் தொடர்ந்து சோழருடைய சிலைக்கு அரசு சார்பாக மாவட்ட ஆட்சியர் பிரியங்கா பங்கஜம் மற்றும் உள்ளிட்ட பல்வேறு அமைப்பை சேர்ந்தவர்கள் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி வருகிறார்கள். இதில் இன்னும் தொடர்ந்து பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களும் இயக்கத்தை சார்ந்த மக்களும் பொதுமக்களும் தொடர்ந்து சோழர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்த உள்ளார்கள். இந்த பெரும் விழாவை ஒட்டி அந்த தஞ்சை மாவட்டம் முழுவதுமாக 1000க்கும் மேற்பட்ட போலீசார்கள் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகிறார்கள். இந்த மாமன்னர் ராஜராஜ சோழனின் சதய விழா என்பது தஞ்சாவூர் மாவட்டத்தில் பெரும் விமர்சையாக நடைபெற்று வருகிறது. அந்த தஞ்சை மாவட்டமே ஒரு விழா கோலம் பூண்டுள்ளது.
உங்கள் விரிவான தகவல்களுக்கு நன்றி தீபன்.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.